இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னா, அன்றைக்கி நல்லா ஒரு சூப்பரான ஒரு புளியாதரை தான் பண்ண போகிறோம். ஒரு புளியாதரையும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு துவையல் ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். துவையல் வந்து மல்லி துவையல் தான் அரைக்க போகிறோம். அதாவது முழு மல்லின்னு அன்றைக்கி முழு மல்லி தனியான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மல்லியை வந்து நல்லா வறுத்துட்டு அதோட என்னென்னலாம் சேர்த்து நம்ம துவையல் அரைக்கலாம்னு பார்ப்போம். இது வந்து நான் புதுசாக ஒன்று நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறதில்ல. ஏற்கனவே நம்ம ஆச்சி பாட்டி காலத்துலலாம் நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போனோம், ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது, எங்கேயாவது வெளியூர் கோயில், திருச்செந்தூர் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்க புளியாதரை தான் கெட்டுச்சோறுன்னு சொல்லுவாங்க. அந்த புளியாதரையை பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு தூக்குச்சட்டி நிறைய புளியாதரையை செஞ்சு எடுத்துகிட்டு அதை அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி இந்த துவையலை தான், மல்லி துவையலை தான் அரைச்சி எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மல்லி துவையல் வந்து அரைக்கும் போது ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. அது பாட்டில் அப்படியே வச்சு சாப்பிட்லாம். அதுலேயும் அந்த நம்ம பாட்டி தாத்தா காலத்தில் வந்து இந்த ரெண்டும் இதுக்கும் வந்து ரொம்ப ஒரு மருத்துவ குணம் உள்ள இதைத்தான் எதுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னோம்னா, நம்ம வெளியூர்லாம் போகும்போது ஒரு பஸ்ஸில் போகும்போது இந்த மல்லியில் வந்து மல்லி துவையல் அரைச்சி எடுத்துகிட்டு போகும்போது அந்த மயக்கம், வாந்தி, அந்த பித்தத்தினால பஸ்ஸில் போகும்போது வாந்திலாம் எடுப்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறதுல தான் இந்த மாதிரி கெட்டிச்சோறு கெட்டுனாலே அந்த மல்லி துவையலை அரைச்சி எடுத்துகிட்டு போவாங்க. முக்கால்வாசி திருநெல்வேலி சைடு எங்கள் ஊரில் நிறைய பேர் இந்த மாதிரி தான் நாங்கள் கோவிலுக்கெல்லாம் போகும்போது, நாங்கள்லாம் சின்ன நான் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மாதிரி தான் நாங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். அந்த ரெசிபியை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அந்த புளியாதரைக்கும் இந்த துவையலுக்கும் சூப்பர் காம்பினேஷன், நல்ல டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த துவையலையும் எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். மல்லி விதை வச்சு துவையல் ஃபஸ்ட்டு வந்து அரைக்கலாம். அதுக்கு வந்து நான் மல்லி விதை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். கை அளவுன்னு சொன்னோம்னா இப்படி ஒரு கையும் திருப்பி ஒரு அரை கையும் ஒன்றரை கை அளவுக்கு மல்லி எடுத்து இந்த கிண்ணத்தில் வச்சுருக்கேன். ஒரு ஆறு காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன பத்தை தேங்காய், இந்த அளவுக்கு தேங்காய் வச்சா போதும். நீங்கள் வந்து வெளியூருக்கெல்லாம் கொண்டு போகணும், ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாள் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நினைக்க ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த தேங்காயை வந்து சேர்க்காம வெறும் மல்லி புளி இது மாதிரி வச்சு இது பண்ணால் போதும். ரெண்டு நாள் ஒரு நாள் வீட்டில் வச்சு நம்ம இப்போ இதுக்கு சாப்பிட போகிறோம்னு சொன்னால் சும்மா சின்ன பத்தையாக ஒரு பத்தை தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் இல்லாமல் அரைச்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் தேங்காய் அரைக்கும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாய் நான் சொல்லியிருக்கேன் ஒன்றரை கை அளவுக்கு, ஆறு காஞ்ச மிளகா, ஒரு சின்ன பத்தை தேங்காய், ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட உப்பு, இவ்வளோ தான் தேவையான பொருள். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து ஜாஸ்தி தேக்க சே சேர்க்க தேவையில்லை. நான் மிளகாய் வறுக்கிறதுக்காக வேண்டி தான் ஊற்றிருக்கேன். இந்த மிளகாயை நல்லா செவக்க நல்லா வறுத்து விட்டுறலாம்.
இந்த மிளகாயை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னாக்கி அப்படியே மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார்லேயே தான் எடுத்துட்டேன். இதோட இந்த எண்ணெயிலேயே இந்த தேங்காய் ஒரு பத்து தேங்காய் வச்சுருந்தேன்ல, அதை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா லைட்டாக வறுத்து விட்ருக்கலாம். வறுக்கும் போது சீக்கிரத்தில் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் அந்த தேங்காயை இந்த தேங்காய் வறுபட்டுட்டு இருக்கும்போது நான் மிளகாய் ஒரு ஆறு மிளகாய் எடுத்து நான் மிக்சி ஜாரில் வறுத்துட்டு உள்ளே சேர்த்தேன். இதுலேயே இந்த நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இந்த புளியையும் உள்ளே சேர்த்துட்றேன். உப்பு வச்சுருந்தேன், ஒரு அரை அரை டீஸ்பூன் கிட்ட உப்பு, இந்த உப்பையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா விதையே இல்லாமல் அந்த மிளகாயோட விதையும் தெரியாமல் நல்லா புளியவும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே தேங்காய் வறுபட்டுக்கிட்டு இருக்கட்டும். இந்த தேங்காய் வந்து இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே இதை வந்து ஒரு தட்டில் வந்து ஆற வச்சுருவோம். இந்த எடுத்து வச்ச மல்லியை வந்து சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு மல்லியை வந்து நல்லா அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து விடணும். மல்லியோட வாசனை வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விடணும். அளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்கும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. நல்லா அடுப்பை ஸ்லோவாகவே வச்சு நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் கிட்ட நல்லா வறுத்து விட்ருக்கேன். இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் தேங்காய் வச்சுருந்தேன் இல்லையா, அதே பிளேட்டில் தேங்காயை வறுத்து வச்சுருவோம். அதே பிளேட்டில் இந்த மல்லியவும் கொட்டி ஆற வச்சுருவோம். இப்போ வந்து நான் மல்லியை ஆற வச்சுட்டு வந்திருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து மிளகா, புளி, உப்பு இது எல்லாத்தையுமே வறுத்துட்டு அரைச்சிருந்தேன். இந்த அளவுக்கு நல்ல விதையே இல்லாமல் இந்த புளி பேஸ்ட்டை வந்து புளி மிளகாயை போட்டு அரைச்சிருக்கேன். இதோட இந்த இதை வந்து சேர்த்துட்றேன். மல்லியையும் தேங்காயும் உள்ளே சேர்த்துட்றேன். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து துவையல் பக்குவத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் அந்த துவையலை வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இதில் வந்து நான் ஃப தண்ணியே இப்போ அதுக்கப்புறம் நான் தண்ணியே சேர்க்கல. ஃபஸ்ட்டு வந்து புளிக்கும் மிளகாய்க்கும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருந்தேன் இல்லையா, அதுலேயே தான் நான் அந்த ம தேங்காயும் மல்லியும் போட்டு அப்படியே கிளறி கிளறி கொடுத்து ஸ்பூனால் அப்படி நல்லா கிளறி கிளறி கொடுத்து கொடுத்து இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா துவையல் பக்குவத்தில் கெட்டியாக இருக்கணும். இப்போ அந்த துவையலை வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு அது நல்லா வெடித்து வரட்டும். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த சட்னியை வந்து அப்படியே எடுத்து அந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். தண்ணியெலாம் எதுவும் சேர்க்காதீங்க, இப்படியே நல்லா எடுத்து எண்ணெயில் சேர்த்துடலாம். நல்லா இந்த எண்ணெயிலேயே இந்த துவையலை வந்து நல்லா கொஞ்சம் தாளித்து சூடு பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் நல்லா சூடு ஏறுற அளவுக்கு நல்லா தாளிச்சுக்கிட்டிங்கன்னு அன்னைக்கு ஒரு வாரம் பத்து நாள் ஆனால் கூட கெட்டே போகாது. இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு துவையல் ரெடி.
புளியோதரை கிளறதுக்கு வந்து நான் பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு வறுக்கிறதுக்கு முந்தி சொல்லிடுறேன். ரெண்டு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதோட ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்திருக்கேன். அஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. நான் வந்து கட்டி பெருங்காயம் வந்து நான் ஒரு கட்டியாக இருக்கிறதுனால சின்ன ஒரு துண்டு கட்டி பெருங்காயம். இப்படி முள்ளுனா இந்த மூணு விரலால் முள்ளுனா எந்த அளவுக்கு வெந்தயம் வருமோ அந்த அளவுக்கு தான் வெந்தயம். எல்லாம் கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வெந்தயம். இது சட்டி வச்சுருக்கேன். அதுக்கு முந்தி ஒரு நெல்லிக்காய், அதாவது பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சிட்றேன் ஃபஸ்ட்டு. இதில் ஒன்று ஒன்றா அடுப்பில் ஒன்று ஒன்றா சேர்த்து தனித்தனியாகவே வறுத்து எடுத்துக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து மல்லியை சேர்த்துருக்கேன். அடுப்பை ஸ்லோவாக வச்சு நல்லா மல்லி வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விடணும். மல்லி வந்து நல்லா இந்த அளவுக்கு செவந்து நல்லா வாசனை வருது. இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். இதில் கடலைப்பருப்பை சேர்த்துட்றேன். கடலைப்பருப்பையும் நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்து விட்ருவோம். இந்த கடலைப்பருப்பும் இந்த அளவுக்கு செவந்து நல்லா கடலைப்பருப்போட வாசனை வருது. இதையும் நம்ம வந்து மல்லியை ஏற்கனவே ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அதே பிளேட்டில் இந்த கடலைப்பருப்பையும் உள்ளே சேர்த்துறேன். எள்ளை சேர்த்துறேன். எள்ளு வந்து நல்லா வறுபட்டு நல்லா படபடன்னு பொரியும். அந்த ஸ்டேஜில் எள்ளு எடுத்துடலாம். இந்த எள்ளு வந்து இந்த மாதிரி பொரிய ஆரம்பித்தோடனே இதையும் எடுத்து அந்த மல்லி கடலைப்பருப்பு சேர்த்த பிளேட்லேயே சேர்த்துடலாம். வெந்தயம் வச்சுருந்தேன், அந்த வெந்தயத்தை வந்து உள்ளே சேர்த்துட்டு அதையும் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் இந்த வெந்தயமும் நல்ல வாசனை வந்து நல்லா செவக்கும் செவந்து போச்சு. இதையும் நம்ம அந்த பருப்பு எள்ளோட இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட எண்ணெய் விடுறேன். எண்ணெய் விட்டுட்டு இந்த பெருங்காயத்தை வந்து உள்ளே பொரிச்சு எடுத்துட்றேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த பெருங்காயம் பொரிஞ்சிட்டே இருக்கும்போது நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சிருந்தால அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். அதுவும் நல்லா மொறு மொறுன்னு வறுபடணும். இது லைட்டாக முக்கால்வாசி வறுபட்ட உடனே ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாயும் சேர்த்து வறுத்துட்றேன். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் அந்த நம்ம வறுத்த பொருளோட சேர்த்து ஆற வச்சுருவோம். எல்லாமே நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். அதில் சேர்த்துட்டு இதை வந்து பவுட்ரு பண்ணும்போது கொஞ்சம் விட்டு விட்டு அரைங்க. ஒரே ஸ்பீடு கொடுத்தோம் அப்படின்னு நம்ம நினைக்க எள்ளு சேர்த்துருக்கிறதுனால ஒன்றா சேர்ந்துக்கும், பவுடராக இருக்காது, அப்புறம் ஒன்றா சேர்ந்துரும். அதனால் கொஞ்சம் விட்டு விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ புளி சாதம் தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி பவுடரை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நிறைய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரை புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதையும் நல்லா கரைச்சி ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி கரைச்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தாளிக்கிறத பார்ப்போம். ஆறு ஸ்பூன் கிட்ட ஆறு ஏழு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த புளி சாதத்துக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் விடணும். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் கிட்ட கடலைப்பருப்பு சேர்த்துறேன்.
நான் வறுத்த வேர்க்கடலையாக தான் சேர்க்குறேன். வறுத்த வேர்க்கடலை உங்களுக்கு தேவையானதை சேர்த்துக்கோங்க. இல்லை ஒருத்தவங்களுக்கு நிறைய போட்டால் பிடிக்கும், அது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு, வேர்க்கடலை எல்லாமே கொஞ்சம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த கடலைப்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு மூணு காஞ்ச மிளகாயை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். மிளகா லைட்டாக செவந்து வரட்டும். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுறேன். இந்த சமயத்தில் நான் வந்து கட்டி பெருங்காயம் இருந்ததுனால நான் போட்டு பொடி பொடி பண்ணும்போதே பொடி பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் பெருங்காயம் கட்டி இல்லை அப்படின்னம்னா தூள் போட போகிறீங்கன்னு சொன்னால் இந்த சமயத்தில் ஒரு ஒரு மு அரை டீஸ்பூன் கிட்ட பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து கரைச்சி வச்ச புளியை வந்து உள்ள சேர்த்துறேன். இதில் ஒரு டீஸ்பூன் கிட்ட கல்லுப்பு சேர்க்குறேன். நான் சாப்பாட்டில் வந்து உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் புளிக்கு மட்டும் நான் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. இதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா த புளி தண்ணி வந்து நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காகி வரணும். அந்த அளவுக்கு கொதித்து வரட்டும். இந்த புளி தண்ணி வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாக கிட்ட நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நான் அந்த பொடியை வந்து அப்படியே தூவி விட்டுறேன். நான் வந்து புளிக்கு தகுந்த மாதிரி தான் பொடியை வந்து செஞ்சுருக்கேன். எல்லா பொடியுமே நான் உள்ளே தூவிட்டேன். நல்லா அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுருங்க. ஸ்லோவாக வச்சுட்டு இந்த பொடியை போட்டதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு, கட்டிப்படாது, அதை இருந்தாலும் அமுக்கி அமுக்கி நல்லா கலந்து விட்டுருவோம். அப்படி போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கிட்ட கொதிக்கட்டும். இது லாஸ்ட்டாக இறக்கும்போது நல்ல ஒரு, நான் வந்து நாட்டு சக்கரை தான் சேர்க்குறேன். வெல்லம் வந்து இல்லைன்ட்டு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நாட்டு சக்கரை ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லமாக எடுத்தோம் அப்படின்னம்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, ஒரு அரை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க, அரை நெல்லிக்காய், இந்த சின்ன நெல்லிக்காய் புளிப்பு நெல்லிக்காய் இருக்கும் பாருங்க, அந்த சைஸ் அளவுக்கு வெல்லம் வந்து அது உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக இறக்கும் போது ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெயை சேர்த்துட்டு, ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தேவையான சாதத்தை வந்து கிளறதுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். மிச்சம் இருந்ததுன்னா கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னாக்கி ஒரு வாரம் பத்து நாளைக்கு வரைக்கும் கெட்டே போகாது, அது பாட்டுக்கு இருக்கும். செஞ்சு வச்சு செஞ்சு எண்ணெயாக அப்படி மிதக்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் தான் கெட்டு போகாது இருக்கும். இப்போ வந்து இந்த நான் ஆற வைக்கும்போது நல்லெண்ணெயை ஒரு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெயை விட்டு தான் நான் ஆற வச்சுருக்கேன். அப்படியே சேர்த்து இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னம்னா ஊற்றிட்டு நல்லா அப்படி உதிரி உதிரியாக கலந்து விட வேண்டியதான். பக்கம் நல்லா சாதத்தில் படுற மாதிரி நீங்கள் கலக்கும்போது ரொம்ப ட்ரையாக கலக்கி வைக்கக்கூடாது. இது வந்து சாதத்தில் கொஞ்சம் ஊறணும். அதனால் கொஞ்சம் ஃபஸ்ட்டு கலக்கும்போது கொஞ்சம் ச சாப்பாடு வந்து கொஞ்சம் சத சதன்னு இருக்கணும். கையில் ஒட்டுற மாதிரி சத சதன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஊற ஊற தான் அந்த சாதம் வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா ட்ரை ஆகி நல்லா புளியெல்லாம் நல்லா சாதத்தில் ஊறி டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுருவோம். இந்த புளி சாதம் வந்து கிளறி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா புளி அந்த கிரேவியை போட்டு நல்லா கலக்கி வைங்க. கிளறி வச்சிட்டோம் அப்படின்னம்னா நல்லா ஊறி வரும். இந்த புளி சாதத்துக்கும் நம்ம இந்த துவையல் ஒன்று அரைச்சோம் இல்லையா, அந்த துவையலுக்கும் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வெளியூர் எங்கேயாவது கெட்டி சோறு கட்டி கொண்டு போகணும் அப்படின்னம்னா கூட இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா அன்னைக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆனால் கூட கெட்டே போகாது அந்த துவையலும் இந்த புளி சாதமும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த புளியோதரையும் துவையலும் அரைச்சி காமிச்சிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அன்னைக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் நான் சின்ன வயசாக இருக்கும்போது கோயிலுக்கு போயிருக்கும்போது இந்த மாதிரி நாங்களாம் செஞ்சு சாப்பிட்ருக்கோங்கிறத க சாப்பிட்ருந்தீங்கன்னு சொன்னேன்னா இவை கீழே வந்து நாங்களும் இதை ச செஞ்சுருக்கோம், எங்கள் வீட்லேயும் இந்த இது நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கோம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டி காலத்துலலாம் ஒவ்வொரு சமையல்லையும் ஒவ்வொரு மருத்துவ குணத்தோடு தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த சமையல்லாம் நமக்கு மறந்து போச்சு, மறந்தும் போச்சு, நம்ம செய்கிறதும் இல்லை. நம்ம கண்டதை சாப்பிட்டு வயிற்று கெடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நான் இந்த மாதிரி ஒரு பழமையான சமையலெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.